அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவில் அலகு 9 பிழை திருத்தம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் அனைத்து கணக்குகளையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிழை என்றால் என்ன, அது எப்படி திருத்துவது என்பதை நான் ஒரு உதாரணத்தோடு விளக்கியிருக்கிறேன், அதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ அந்த ரெண்டு படம் வச்சுருக்கேன் இல்லையா, அதை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். தென்னை மரத்தில் பனங்காய் கொண்டாந்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பனை மரத்தில் பார்த்திங்கன்னா தென்னங்காயை கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டுமே உங்களுக்கு தெரியும் தவறு. அதாவது தென்னை மரத்தில் பனங்காய் வராது, பனை மரத்தில் தேங்காய் வராது. ஆனால் ரெண்டுமே தவறு. இப்போ என்ன பண்ண சொன்னால், இந்த தென்னை மரத்தில் இருக்கிற பனங்காயை எடுத்துகிட்டு போய் பனை மரத்தில் வச்சிடணும். பனை மரத்தில் இருக்கிற தேங்காயை எடுத்துகிட்டு வந்து தென்னை மரத்தில் வச்சிடணும். இப்போ நம்ம பிழையும் கண்டுபிடிச்சிட்டோம், பிழையும் திருத்திட்டோம். இதே மாதிரி தான் கணக்கில் ஒரு கணக்கு தவறுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த கணக்கை நீக்கணும். நீக்கிட்டு அந்த இடத்துல என்ன இருக்கணுமோ அதை கொண்டு வந்து வச்சிட்டோம்னா நமக்கு பிழையை திருத்தியதாக அர்த்தம். இப்போ நீங்கள் இந்த படத்தை பார்க்குறீங்க இல்லையா, பாருங்கள். இந்த பனங்காய் எங்கே எடுத்துகிட்டு வருது பாருங்கள். பனங்காயை வந்து பனை மரத்துலேயே கொண்டு வந்து வச்சிடுறோம் இல்லையா. திருப்பி நான் உங்களுக்காக காட்டுறேன். அந்த பனங்காயை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பனை மரத்தில் வச்சிடுறோம். ஓகேவா? இப்போ அந்த பிழையை நம்ம நீக்கிட்டோம். எது தவறான பிழை? பிழையை பாருங்கள். தென்னை மரத்தில் போய் பனங்காய் இருக்கக்கூடாது. அந்த பனங்காயை வந்து பனை மரத்தில் கொண்டு வந்து வச்சுட்டோம். இப்போ அடுத்தது பனை மரத்தில் இருக்கிற தேங்காயை கொண்டு போய் தென்னை மரத்தில் வச்சிடணும் இல்லையா. இப்போ ரெண்டு பிழையை நம்ம என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சி அதாவது இருக்க வேண்டிய இடத்த கொண்டு வச்சுட்டோம். பிழையை நம்ம சரி பண்ணிட்டோம். இதுதான் பிழை திருத்தம். இதே மாதிரி கணக்கில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கணக்கு தவறுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதை சரி பண்ணி நீக்கணும்.
அடுத்து நாம் என்ன பண்ணுறோம், எடுத்துக்காட்டு கணக்கு 4 பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மாணவர்களே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 4 படிச்சுட்டு அதுக்கான தீர்வையும் நம்ம பார்க்கலாம். பின்வரும் பிழைகள் இருப்பாய்வு தயாரிக்கும் முன் கண்டறியப்பட்டன, அவற்றை திருத்தவும். ஆ. பெற்ற வாடகை கணக்கின் கூட்டுத்தொகை 900 குறைவாக எடுத்து எழுதப்பட்டுள்ளது. 2. பெற்ற வாடகை கணக்கின் கூட்டுத்தொகை 1000 அதிகமாக எடுத்து எழுதப்பட்டுள்ளது. 3. சம்பள கணக்கின் கூட்டுத்தொகை 1100 குறைவாக எடுத்து எழுதப்பட்டுள்ளது. 4. சம்பள கணக்கின் கூட்டுத்தொகை 1200 கூடுதலாக எடுத்து எழுதப்பட்டுள்ளது. இந்த கணக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கணக்கை மட்டும் பாதிக்கிற பிழை. அதனால் நம்ம இதுக்கு விளக்க குறிப்பு மட்டும் எழுதினா போதும் இல்லையா. எங்கே குறையுதோ கூட்டிடுங்க, அதிகமாக இருந்தால் எடுத்துடுங்க, அவ்வளோதான். இப்போ அதுக்கான தீர்வையும் பார்க்கலாம்.
இப்போ இதுக்கான குறிப்பேடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாடகை பெற்றால்
ரொக்க கணக்கு பற்று பெற்ற வாடகை கணக்கு வரவில் இருக்கணும். அப்போ வரவு தான் குறையுது. அதனால் என்ன பண்ணுறோம், 900 ரூபாய்க்கு நம்ம அதை மீண்டும் வரவு எழுத வேண்டும் அப்படின்னு ஒரு விளக்க குறிப்பு. அடுத்து பாருங்கள், பெற்ற வாடகை கணக்கில் கூட்டுத்தொகை 1000 ரூபா அதிகமாக இருக்குது. அப்போ வரவு அதிகமாக இருக்குது, அதை நீக்கிறதுக்கு பற்று வச்சா போயிடும். அதனால தான் பெற்ற வாடகை கணக்கில் 1000 ரூபா பற்று வைக்க வேண்டும். சம்பள கணக்கின் கூட்டுத்தொகை 1100 குறைவாக எடுத்தப்படுது. சம்பளம் வந்து பற்றை தான் காட்டும், பற்று குறையுது. அதனால் மீண்டும் நம்ம அதை பற்று எழுத வேண்டும். சம்பள கணக்கில் 1100 பற்று வைக்க வேண்டும். சம்பள கணக்கின் கூட்டுத்தொகை 1200 கூடுதலாக எழுதப்பட்டுள்ளது. சம்பள கணக்கு பற்று இருப்பை காட்டும், அதிகமாக எழுதியிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும், அதை குறைக்கிறதுக்கு வர வச்சா குறைஞ்சிடும். அதனால் சம்பள கணக்கில் 1200 வர வைக்க வேண்டும் அப்படின்னு எழுதிருங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 5. பின்வரும் பிழைகள் இருப்பாய்வு தயாரிக்கும் முன் கண்டறியப்பட்டன. அவற்றை திருத்தம் செய்யவும். ஆ. கட்டிடம் மீதான தேய்மானம் 5000 தேய்மான கணக்கில் எடுத்து எழுதப்படவில்லை. ஆ. வெங்கட்டுக்கு 2000 கூலி செலுத்தியது கூலி கணக்கில் இருமுறை எடுத்து எழுதப்பட்டுள்ளது. அடுத்து ஈ பார்த்தீங்கன்னா, நிலாவுக்கு கடனுக்கு 250 சரக்கு விற்றது சரியாக விற்பனை ஏட்டில் பதிவு செய்யப்பட்ட போதிலும் பேரெட்டில் 200 என எடுத்து எழுதப்பட்டுள்ளது. இப்போ இந்த கணக்கான தீர்வையும் பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கட்டிடம் மீதான தேய்மானம் 5000 தேய்மான கணக்கில் எடுத்து எழுதப்படவில்லை. தேய்மானத்தை கணக்கு எழுத விட்டுட்டாங்க. அப்போ தேய்மான கணக்கு பற்றை தான் காட்டும் இல்லையா? அதனால் தேய்மான கணக்கில் பற்று ரூபா 5000 எழுதுனா போதும். குறிப்பு இல்லையா? தேய்மான கணக்கில் 5000 பற்று வைக்க வேண்டும். அடுத்தது பாருங்கள், கூலி கணக்கில் 2 தரம் வந்து பற்று வச்சுட்டாங்க. கூலி கணக்கு என்றைக்கும் பற்று வைப்பதான் காட்டும், 2 தரம் பற்று வச்சுட்டாங்க. அப்போ என்ன செய்யணும், ஒரு பற்று நம்ம நீக்கணும். நீக்கிறதுக்கு என்ன செய்யணும், பற்றாக இருந்தால் வர வச்சா நீங்கிடும், வரவாக இருந்தால் பற்று வச்சா நீங்கிடும். இப்போ நமக்கு பற்று தான் அதிகமாக இருக்குது, அதனால் அதை வர வச்ச வேண்டும். கூலி கணக்கில் 2000 வர வைக்க வேண்டும் அப்படின்னு எழுதினா போதும். அடுத்தது பாருங்கள், நிலா கடனுக்கு சரக்கு விற்றுருக்காங்க 250க்கு, ஆனால் 200ன்னு எடுத்து எழுதிட்டாங்க. நிலா கணக்கு எங்கே இருக்கும், பற்று இருப்பதான் காட்டும். நிலா கணக்கு பற்று விற்பனை கணக்குன்னு வரணும் இல்லையா? அந்த நிலா கணக்கில் 250க்கு பதிலாக 200 எழுதிட்டாங்க. பற்று குறையுது. அப்போ மீண்டும் நம்ம என்ன செய்யணும், அதை பற்று 50 ரூபா வைத்தால் போதும் அப்படின்னு குறிப்பு எழுதுருங்க. இப்போ நாம் ஒரு பக்கம் இல்லையா பாதிக்கிற ஒரு கணக்கை மட்டும் பாதிக்கிற பிழைகளை பார்த்தோம், அதுக்கு குறிப்பு மட்டும் எழுதினா போதும். அடுத்தது 2 கணக்கையும் பாதிக்கிறது அல்லது 2 பக்கத்தையும் பாதிக்கிற மாதிரி கணக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு நாம் குறிப்பேடு போடணும். அது குறிப்பேடு போடும்போது எப்படிங்கிறதுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன், அதை பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால், தவறான பதிவு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதிக்கங்க. ரெண்டாவது, அந்த தவறான பதிவு சரியாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுக்காக தான் சரியான பதிவு எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பிழையை நீக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு தவறான பதிவு, அதாவது தென்னை மரத்தில் பனங்காய் இருக்கும், அது தவறான பதிவு. அதே மாதிரி பனை மரத்தில் தேங்காய் இருக்கும், அது தவறான பதிவு. அதுக்கப்புறம் சரியான பதிவு எப்படி இருக்கணும் நம்ம கற்பனை பண்ணிக்கணும், அல்லது எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு
அதுக்கப்புறம் அது பிழைகளை நீக்கணும், பிழையை திருத்தணும். இந்த 3 ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து தவறான பதிவு எப்படிங்கிறத எழுதணும், ரெண்டாவது அதுக்கான சரியான பதிவு எழுதிக்கணும், அதுக்கப்புறம் அதை திருத்த பதிவு எழுதுனா அந்த இருபக்க கணக்கை நம்ம போட்டுடலாம். அதை குறிப்பேடு போட்டால் போதும். இப்போ கணக்கு நம்பர் எடுத்துக்காட்டு கணக்கு 6. அந்த 6 படிச்சுட்டு நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், பார்த்துட்டே வாங்க. பின்வரும் பிழைகள் இருப்பாவியை தயாரிக்கும் முன் கண்டறியப்பட்டன, அவற்றை திருத்துக. ஆனந்துக்கு ரூ. 1000க்கு கடனுக்கு சரக்கு விற்றது விற்பனை ஏட்டில் பதிவு செய்யப்படவில்லை. இயந்திரம் பழுதுபார்ப்பு 400 செலுத்தியது தவறாக இயந்திர கணக்கில் எடுத்து எழுதப்பட்டுள்ளது. காந்திராஜுக்கு 2000 சம்பளம் செலுத்தியது பேரேட்டில் தவறாக அவருடைய கணக்கில் பற்று வைக்கப்பட்டுள்ளது.
இப்போ கணக்கை படித்த உடனே இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு 3 காலம் பிரித்து போட்டுங்க. ஃபஸ்ட்டு காலம் வந்து தவறான பதிவு, ரெண்டாவது சரியான பதிவு, 3 வந்து திருத்த பதிவு அப்படின்னு எழுதிட்டு கணக்கை நம்ம படித்து பார்க்கணும். இப்போ கணக்கை ஃபஸ்ட்டு படிச்சிங்கன்னா, ஆனந்துக்கு 1000க்கு கடனுக்கு சரக்கு விற்றது விற்பனை ஏட்டில் பதிவு செய்யப்படவில்லை, பதிவு படாமலே விட்டுட்டாங்க, அது விடுபடின்னு பேர். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கான குறிப்பேடு மட்டும் போட்டு காட்டினா போதும். அப்போ தவறான பதிவு இல்லை, சரியான பதிவு ஆனந்த் கணக்கு பற்று விற்பனை கணக்கு 1000 ரூபான்னு இருக்கணும். அதே மாதிரி திருத்த பதிவு அதுதான், ஆனந்த் கணக்கு பற்று விற்பனை கணக்கு 1000 ரூபாய் இருக்கும். அந்த கணக்கில் திருத்த பதிவு கிடையாது, ஏன்னா ரெண்டும் சரியாக தான் போட்டிருக்காங்க, விடுபட்டு போச்சு. ஆனால் அதனால் புதுசாக ஒரு குறிப்பேடு மட்டும் போட்டு காட்டினா போதும். இப்போ ரெண்டாவது குறிப்பை படித்து பாருங்கள். இயந்திரம் பழுதுபார்ப்புக்கு 400 செலுத்தியது தவறாக இயந்திர கணக்கில் எடுத்து எழுதப்பட்டுள்ளது. இயந்திரத்துக்கு நாம் பழுதுபார்ப்பு செலவு பண்ணால் பழுதுபார்ப்பு கணக்கு பற்று இயந்திர கணக்குன்னு தான் வரணும். இப்போ தவறாக எப்படி பண்ணிருக்காங்கன்னா, தவறான பதிவு இயந்திர கணக்கு பற்று ரொக்க கணக்கு 400. இப்போது சரியான பதிவு எப்படி இருக்குன்னு சொன்னால் பழுதுபார்ப்பு கணக்கு பற்று ரொக்க கணக்கு 400ன்னு இருக்கணும். இப்போ இந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எது தவறு எது சரின்னு உங்களுக்கு தெரியும். எது இருக்க வேண்டிய இடத்துல எது இருக்குன்னு பாருங்கள். இயந்திர கணக்கு பற்று வச்சுட்டாங்க, அது தப்பு, அங்கே இருக்கக்கூடாது. அங்கே என்ன இருக்கணும்? பழுதுபார்ப்பு கணக்கு தான் இருக்கணும். அப்போது ரொக்கம் சரியாக எழுதியிருக்காங்க இல்லையா, ரொக்க கணக்கு வரவு தான் இருக்கணும், ரெண்டு கணக்குலையும் வரவு தான் இருக்குது. அப்போ நம்ம எதை நீக்கணும்னு சொன்னால் இயந்திர கணக்கு நீக்கிட்டு அந்த இடத்துல பழுதுபார்ப்பு கணக்கு கொண்டு வைக்கணும். அப்போ இயந்திரத்தை நீக்கணும்னு சொன்னால் பற்று இருந்தால் வர வச்சா நீக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இயந்திர கணக்கு நீக்குங்க. நீக்கிறது என்ன பண்ணணும், இயந்திர கணக்கு வரவில் எழுதிருங்க 400 ரூபா. அப்போ அந்த இடம் பிளாங்காக இருக்கு இல்லையா, இப்போ அந்த இடத்துல மீண்டும் பழுதுபார்ப்பு கணக்கை பற்று வச்சிடணும். அப்போ குறிப்பேடு எப்படி வரும்னு சொன்னால் பழுதுபார்ப்பு கணக்கு பற்று இயந்திர கணக்கு 400ன்னு வரணும். நல்லா புரிஞ்சுங்க, எதை நீக்கணும் எதை கொண்டு வரணும். இயந்திரத்தை நீக்கணும், பழுதுபார்ப்பை கொண்டு வரணும். பழுதுபார்ப்பு பற்றில் இருக்குது, பற்று வச்சுருங்க. இயந்திர கணக்கு பற்றில் இருக்குது, அதை நீக்கிறதுக்கு வர வச்சுருங்க. அப்போ குறிப்பேடு பழுதுபார்ப்பு கணக்கு பற்று இயந்திர கணக்குன்னு தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், காந்திராஜுக்கு சம்பளம் கொடுத்தது இல்லையா, அவங்க தப்பாக எப்படி இருக்காங்கன்னு சொன்னால் காந்திராஜு கணக்கு பற்று ரொக்க கணக்கு தவறான பதிவு இது இல்லையா.
அடுத்தது சரியான பதிவு எப்படி இருக்குன்னு சொன்னால், சம்பள கணக்கு பற்று 2000, ரொக்க கணக்கு 2000 இருக்கணும். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொக்கத்தை கரெக்டாக எழுதிருக்காங்க பாருங்கள். காந்திராஜ் கணக்கு தான் தப்பாக எழுதிட்டாங்க. ரொக்க கணக்கு வரதான் எழுதணும், வரவு எழுதிட்டாங்க. சரியான பதிவு வச்சு நம்ம தவறான பதிவை கண்டுபிடிக்கணும் இல்லையா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது எது இருக்கிற இடத்துல எது இருக்கணும் பாருங்கள். காந்திராஜ் வந்து இருக்கக்கூடாது, சம்பளம் தான் இருக்கணும் அந்த இடத்துல. அப்போ சம்பளத்தை அங்கே கொண்டு போகணும், காந்திராஜை எடுக்கணும். காந்திராஜ் பற்றில் இருக்கார் இல்லையா, அதை நீக்கிறதுக்கு வர வச்சா நீங்கிடும். அப்போ காந்திராஜ் கணக்கு வர வச்சுருங்க. அப்போ அந்த இடம் பிளாங்க் ஆகிடும் இல்லையா? அந்த இடத்துல சம்பள கணக்கு எழுதினா போதும். அப்போ சம்பள கணக்கை பற்று வைத்தால் போதும் இல்லையா? இப்போ நமக்கு தேவையானது சம்பள கணக்கு பற்று, காந்திராஜ் கணக்கு. இப்போ பிழையை நம்ம திருத்திட்டோம் இல்லையா? பிழையை நீக்க பதிவு ஆயிடுச்சு. இதே போல் அடுத்தடுத்த கணக்கை நம்ம பார்க்கலாம் மாணவர்களே. தொடர்ச்சியாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போ 11th கணக்கு தான் நான் போட்டுட்ருக்கேன் மாணவர்களே. அதனால் தொடர்ச்சியாக பாருங்கள். மேக்ஸிமம் ஓரளவு எல்லா கணக்கும் உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். இருந்துச்சு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு விரிவாக கணக்கு நடத்துகிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.